திருப்பரங்குன்றம் மலை நெல்லித்தோப்பு பகுதியில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை நெல்லித்தோப்பு பகுதியில் அசைவ உணவு சமைத்தல், விலங்கு பலியிடுதல் மற்றும் தினசரி தொழுகை நடத்துவதற்கு விதிக்கப்பட்ட தடையை உச்சநீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து பாஜக மாநில துணைத் தலைவர் ஆர் என் ஜெயபிரகாஷ் கருத்து தெரிவிக்கையில், உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு சமநிலையானது என்றும் அதில் தலையிட எவ்வித முகாந்திரமும் இல்லை என உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றார். இந்த இது சட்டத்தின் ஆட்சிக்கும் ஆன்மீக அமைதிக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி என அவர் கூறினார். இனியாவது மத ரீதியான வாக்குகளுக்காக சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதை நிறுத்தி நீதிமன்ற தீர்ப்புகளை இண்டி கூட்டணியினர் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.